எங்க வீட்டுக்காரர் தும்முறத்தை பாருங்க. ஏன் தும்முறப்ப அம்மா அப்பான்னு சொல்லி தும்மணும்.
ஆ, அம்மான்னு தான் சொன்னேன்.
இப்படி வெறுமனையா தும்மக்கூடாது.
அம்மான்னு தான்.
எங்க ஏ அப்பா எப்ப தும்முனாலும் இப்படிதான் நான் சொல்றேன்.
ஆ,
தும்முறப்பெல்லாம் சொல்லுவேன் அம்மா அப்பான்னு சொல்லணும்ட்டு.
அம்மான்னு தான். உன் காது கேட்காத விடு.
யாரு வீடியோ ஆதாரம் இருக்கு, நீங்க தும்முனப்ப அம்மா சொன்னீங்களான்னு.
ம்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கும்.
இன்னைக்கு வந்து நாங்கள் பெரிய வீட்டுக்கு போகலான்னு சொல்லி நான் காலையிலேயே குளிச்சுட்டு கிளம்புனேன். அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு இந்த கேட்டு போடுறது, கேட்டு வாங்கியிருக்கோம்ல, அது கேட்டு போடுறதுக்கும் அப்புறம் இந்த மேலே பாத்ரூமுக்கு வந்து ஸ்லாப் போட்டு அந்த டேங்க் தூக்கி வைக்கிறதுக்கும் நாங்கள் ஒவ்வொரு ஆளாக வந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு ரேட்டு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க எங்கள் இங்கேயே பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து பார்த்தாங்க, எங்கள் ஊரில் சொல்லிவிட்டு அவங்க ஒரு அமௌண்ட்டு சொன்னாங்க. இது வந்து பெரிய அப்பா அந்த வேலை தான் பார்க்குறாங்க, அந்த கம்பி காங்கிரீட் போடுற வேலை பார்க்குறதுனால அவங்கள அழைச்சிட்டு வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி மட்டும் காலையிலே நான் கிளம்பிட்டேன். வந்து அவங்க ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. கேட்டுக்கு இதுக்கெல்லாம் எவ்வளோ ஆகும் என்ன ஏதுன்னு எல்லாம் எழுதி கொடுத்து எந்தெந்த கம்பியிலே சைஸு எது வாங்கணும் இல்லைல்லாம் எழுதி கொடுத்துட்டு போனாங்க. அப்புறம் ஃபைனலாக சரி பிரியா அப்பா அதுலேயே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஓகே ஆயிடுச்சு. நம்ம கேட்டை ரெடி பண்ணிவிட்டு இது பண்ணோம்னா அவங்க ரெண்டு நாள் கழிச்சு வரேன்ருக்காங்க வேலைக்கு. அதுக்காக டக்குன்னு போக முடியலை. மணியும் பார்த்தா ஒரு மணி ஆயிடுச்சு. அப்புறம் வந்தவங்கெல்லாம் மாலை போட்டிருந்தாங்க. அப்புறம் பிரியா தம்பியும் மாலை போட்டிருக்கறதுனால நம்ம வந்து வீட்டில் டீ எல்லாம் எதுவும் போட்டு கொடுக்கல. கடையில் டீ வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். குடிச்சிட்டு அவங்களும் இப்போ தான் கிளம்புனாங்க. அது உள்ள சரி நாங்கள் இப்போ போக வேண்டாம் போல சமைச்சு சாப்பிட்டுட்டு ம சாயந்தரம் போய்க்கலாம் அப்படின்ட்டாங்க அவங்க. அதனால் வந்துட்டு சாப்பாடை ஃபஸ்ட்டு வச்சு விட்டுட்டேன். சாப்பாடை வச்சு விட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜை திறந்தா காய் எதுவும் இல்லை. லெமன் இருந்துச்சு. சரி லெமன் சாதம் செஞ்சுருவோம். அப்புறம் வந்து ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை இருந்தது, அதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இல்லை வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் நைட்டு ஒரு சம்பவம் பண்ணிட்டேன். இதை ஏன் முக்கியமாக சொல்கிறேன்னா இந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே வாங்க. இந்த இது வந்து நைட்டு மாவு வாங்கிட்டு வர சொன்னால் அவங்க மாவு வாங்கிட்டு வரல. அதனால இங்கே பாருங்கள், நல்லா வெங்காயம் பூண்டு மாங்காய் வத்தெல்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்பு வச்சுருந்தேன். அதில் நான் என்ன தவறு பண்ணிட்டேன்னா இதை வந்து கீழே ஊற்றணும். அது வந்து தண்ணிக்குள்ளே ஊற்றணும்னு வச்சுருக்கேன். அங்கே போகல வாய்க்கா சைடு, அதனால இங்கேயே வச்சுருக்கேன். வெளியில் கீழே ஊற்றினா நாய் எதுவும் வைக்கணும்ட்டு. ஆனால் எனக்கு ஒன்றும் பண்ணலை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஊற்றலாம். இதெல்லாம் என் வீட்டுக்காரவங்க வந்து தண்ணிக்குள்ளே ஊற்றணுன்றதுனால வச்சுருக்கேன். என்ன தவறுனா நம்ம வீட்டுக்கொள்ளையில் அன்னைக்கு கழுகொள்ளி அடித்தோமா, அப்போ வந்து முத நாள் அடித்தாச்சு. நான் நேற்று நைட்டு என்ன பண்ணேன், வத்த குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வத்த குழம்பு தான் வச்சேன். என் மைண்டுக்கு ஒரு புத்திய வருங்க, ஒரு பச்சை சுண்டைக்காய் ஒரு நாலு போடுவோன்னு சொல்லிவிட்டு ஓடுவே நைட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்கு எதுக்கு உள்ளதில் ஒரு நாலு சுண்டைக்காயை பறிச்சுட்டு வந்து பச்சை சுண்டைக்காயை போட்டு குழம்பு வச்சு நான் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இவங்கள வாங்க வாங்க சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டு இருக்கேன். இவங்க வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. வர்றேன் வர்றேன் நாங்களாம் சரி நான் சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். சாப்பிட்டுருக்கிற இவங்க வந்து தட்டில் சாப்பாடை போட்டு குழம்பு ஊற்றுறாங்க. அந்த பச்சை சுண்டைக்காய் அவங்க பார்த்துட்டாங்க. அவ்வளோ நம்ம வீட்டில் கழுகுலி அடிச்சிருக்கேன்னு சொல்லி ஐயோ அப்ப நான் சாவ போறேனாடான்ட்டு ஒரே சவுண்டு நாங்க நைட்டு. ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்ட்டு அப்ப இவங்க என்னை அவ்வளோ திட்டு, உனக்கு இதுவே ஒரு குழந்தை இருந்ததுன்னா நம்ம மறந்துட்டு இது மாதிரி சமைச்சா என்ன ஆகுறது, மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரத்துல இது கூட ஒரு எஃபெக்ட் ஆயிட்டுனா என்ன பண்றதுன்னு நான் அவ்வளோ திட்டு திட்டிட்டு எங்கன பறிச்ச என்னன்னா போய் வெளியில பார்த்துட்டு ஓடியாந்துட்டு எங்க அப்பாவை கடிக்கிறாங்க. எங்க அப்பா எங்க அப்பா சீக்கிரம் தூங்கிடும். எங்க அப்பா வந்து சாப்பிட்டுட்டு வேலைக்கெல்லாம் போறதுனால சீக்கிரம் படுத்துருவாங்க. ஃபோன் அடிச்சு எங்க அப்பாட்ட அங்க மருந்து அடிச்சிங்களா அடிச்சிங்களான்னா தூக்க கலக்கத்துல எங்க அப்பா என்னென்னமோ பேசுது. அப்புறம் என் அண்ணன் ஃபோன் அடிச்சு, ஓ என் அண்ணன் முரளிக்கெல்லாம் ஃபோன் அடிச்சு கேளுங்க. என் அண்ணன் வந்து கொஞ்சம் பயப்படுவான் தான். பயப்படுவான்னா இந்த மாதிரி ஏதாவது யாருக்கும் ஒண்ணுன்னா எங்களுக்கெல்லாம் ஒண்ணுன்னா அவனுக்கு ரொம்ப பயம் வந்துடும். நான் ஃபோன் அடிச்சு சொன்ன உடனே அவன் வந்து என்ன சொல்றான், அவளு ஏதாவது லேசா பண்ணுச்சுன்னா உடனே ஆஸ்பத்திரி வந்துரு அப்படி இப்படின்னு அவன் சொல்லி இவங்கெல்லாம் பயமுறுத்துறதை வச்சு எனக்கே என்னமோ எதுவும் பண்ணுதான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. இவங்கள்ட்ட சொன்னா திட்டுவாங்கன்ட்டு நான் அந்த திராட்சை இருக்கு பாருங்க, நட்ஸ்ல உள்ளது திராட்சையை ரெண்டு வாயில அள்ளி போடுறேன், வாழைப்பழம் சாப்பிட்றேன், என்னமோ ஒரு மாதிரி இருக்கு. வந்து தயிர் உர ஊற்றி வச்சிருந்தோம், அதை வந்து என்ன எனக்கு ஏதோ ஒரு மாதிரி ஏதாவது வாயில புளிப்பா போட்டா மாறுன்ட்டு நான் இவங்கள்ட்ட சொல்லாமலே அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் கேட்குறேன், மாமா வண்டி சாவியெல்லாம் பத்திரமா எதுக்கு எடுத்து, ஏன்னா இவங்க எப்போ வெளியில கிளம்புனாலும் வண்டி சாவியை ஒரு பத்து நிமிஷம் தேடுவோம், அதனால வண்டி சாவியெல்லாம் எடுத்து வச்சிருங்க, கேட்ட நீங்க போட்ட வேண்டாம், திறந்து வை. ஏதாவது எனக்கு பண்ணிடுச்சுன்னா டக்குன்னு ஆஸ்பத்திரி போயிடுவோன்ட்டு ரெடியா இருந்தா. அப்புறம் தூங்கிட்டேன். அதை விடிஞ்சு நல்லாவா இருக்கேன், எதுவும் பண்ணல.
இல்லை, இதில் என்ன இதில் என்னன்னா
இரு என்ன சொல்லி முடிச்சிடுறேன். என் அண்ணன் அதோட இல்லை, அங்க எங்க அண்ணன் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஆம்புலன்ஸ் டிரைவரா இருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மொத நாள் களைக்கொல்லி அடிச்சது அமலா அன்னைக்கு நைட்டு வந்து இது மாதிரி பறிச்சு சாப்பிட்டுட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டுடுங்கிற ஏதாவது பண்ணுமான்லாம் அங்கே கேட்டிருக்கான். அவங்க அதான் சொன்னாங்க, பனியும் பெஞ்சிட்டு இருக்கா, அதனால மொத நாள் அடிச்சது மருந்து அடிச்சாலே அந்த நாலு மணி நேரம் தானாமா அந்த பூச்செல்லாம் செத்துரும், அதுக்கப்புறம் அதோட இது இருக்காது, அதனால பயப்பட தேவையில்லைன்னு தான் என் அண்ணனுக்கே நைட்டு நிம்மதியா இருந்துச்சான். இப்போ என் அண்ணன் இன்னைக்கு வந்துட்டான், அந்த இது வேலை பார்க்குறதுக்கு வந்தாங்கல்ல, அவங்கள அழைச்சிக்கிட்டு எங்கள் அண்ணன் தான் வந்தான். வந்துட்டு பத்தியா எப்படி சாப்பிட்டுருக்கிற பாருன்னு அதை பத்தியே தான் பேசிட்டு இருந்தோம். இது இதோட ஹைலைட் என்னன்னா, காலைல பால் வாங்க போறோம், அமுதம்மா கேட்குறாங்க, என்னங்கக்கா நைட்டு எதுவும் உங்களுக்கும் அண்ணனுக்கு சண்டையா, ஒரே சவுண்டா இருந்துச்சு அப்படின்னு கேட்குற அளவுக்கு நாங்க சத்தமா அதை இது பண்ணியிருக்கோம் பாருங்க. ஏன்னா சாப்பிட்டோன்னே உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஏதாவது பண்ணிடுமோன்ட்டு.
இல்லை இல்லை இது வந்து உண்மையாக நடந்தது என்னென்னா, மாமா வந்து வெட்டி போட்டது உண்மைதான். ஆனால் அது பூச்சிக்கொல்லி அடிக்கிறதுக்கு முன்னாடியே வெட்டி எங்கன்னா இந்த பாத்ரூம் ஓரமாக தான் போட்டிருந்தாங்க.
ஆமா.
போட்டிருந்ததுனால அந்த இடத்துக்கிட்ட நான் என்ன சொன்னேன், அந்த இடத்து அந்த அந்த போட்டிருந்த இடத்துக்கிட்ட வந்து என்ன ஆச்சுன்னா, பசலிக்கீரை வேறு இருக்குது.
ம்
பசலிக்கீரை கிட்ட அந்த இடத்துக்கிட்ட விட்டுருங்க மாமா, அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால அந்த இடத்துக்கிட்ட அடிச்சிருக்க மாட்டாங்க.
ம்
எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்குது, நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்குது, அடிச்சிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சந்தேகம் தான்.
ம்
இருந்தா இருந்தாலும் ஒரு பத்து அடிக்கு அங்கிட்ட அடித்தாலும் எனக்கு என்ன காற்றுல பறந்து வந்து விழுந்து விழும்ல, அந்த ஒரு பயம்.
ம்
இன்னொன்று என்னன்னாக்கா, நீ பறிச்சது வந்து வெட்டி நிற்க இது இருக்கு பாரு, உயிரோட இருக்கு பாரு, அந்த செடியில் காய் பறிச்சிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதில் அடிக்கல மருந்து, எனக்கு நல்லா தெரியும்.
ம் ம் ம்
வெட்டி போட்டதில் அடிச்சிருப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்ம ஒரு சின்ன சந்தேகம். அதுதான்.
கேளுங்க, பறிச்சு கேட்குறாங்க.
நீ பறிச்ச நீ என்ன பண்ணணும்?
நான் நான் வந்து பறிச்சுட்டு அங்கே பாத்ரூமுக்கிட்டே ப உள்ள அங்கே பக்கெட்டில் போட்டு கழுவிட்டு வந்தேன். வந்து சுண்டைக்காய் தட்டிட்டு அந்த உள்ளர ரொம்ப அந்த விதையோட போட்டால் கசக்குன்ட்டு நான் தட்டிட்டு ஒரு அலசு அலசிட்டு தான் போட்டேன். அது ரொம்ப சுண்டைக்காய் இல்லை, ஒரு பத்து சுண்டைக்காய் தான் போட்டிருப்பேன். அது எனக்கு சுண்டைக்காய் பிடிக்குமா போட்டோன்னே வெறும் சுண்டைக்காய் வேற எடுத்து சாப்பிட்டுட்டேன். அதனால நேற்று எங்கள் வீட்டில் சண்டைங்கிற மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் ஒரு பத்து மணிக்கு பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம் பாருங்க. அதுதான்
அதே எப்படி நான் எடுத்து வாயில் வைக்க போகிறேன் அப்போ தான் சோறு சோறு நல்ல பசி வேறு, வேறு சாப்பாடு இல்லை, குழம்பெல்லாம் ஊற்றி எடுத்து வாயில் வைக்க போகிறேன். அந்த நேரம் பார்த்து சுண்டைக்காய் இருது. என்னடா சுண்டைக்காய் இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அதுவும் பார்க்கறதுக்கு குழம்பு வேறு நல்லா ஒரு டெம்டிங்காக இருந்துச்சு.
மாமா நைட்டு நல்லா வெங்காயம் நிறைய பூண்டு உரிச்சு போட்டு நல்லா தலை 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 தலைன்னு இங்க பாருங்க, கத்திரி வத்தல், மாங்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல், பூண்டு, பச்சை சுண்டைக்காயெல்லாம் போட்டு நான் சாப்பிட்டுட்டேன்.
ஆமாம், சோறு பொங்குது பாரு.
நல்ல வேளை நான் சாப்பிட்டுட்டேன் பாரு. ஆனால் எனக்கு ஒன்றும் பண்ணலை. எதுக்கு இதை முக்கியமாக சொல்கிறோம்னா நம்ம மறந்துடுறோம் பாருங்க. எப்படி எனக்கு களைக்கொல்லி அடித்தோன்னு மறந்த ஞாபகமே இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு இருக்கிறப்ப வீட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம பொதுவாகவே எந்த எந்த காய்கறிகள் வாங்கிட்டு வந்தாலும் நல்லா கழுவிட்டு இவங்க எப்போவும் அதான் சொல்லுவாங்க, காய்கறியில எல்லாம் ஏதாவது பூச்சி மருந்து ஏதோ பூச்சி வராமல் இருக்க அடிச்சிருப்பாங்க அப்படின்னு நல்லா கழுவிட்டு செய்யணும்னு எப்போ பார்த்தாலும் சொல்லுவாங்க. நல்லா கழுவுவோம் தான். அதனால இதை மருந்து அடிச்சதே மறந்துட்டு நான் இது பட் இது வந்து இப்போ பனி டைம் ஒன்று முத நாள் அடித்து நான் மறுநாள் நைட்டுங்கிறதுனால ரெண்டு நாள் ஆயிடுச்சு.
அது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு ரெண்டு நாள் ஆகிட்டு தான்.
அதனால ஒன்றும் பயம் இல்லை.
நான் எனக்கு என்னென்னா, இதே வந்து இப்போது வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்குது, டக்குன்னு அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுப்போம்.
ம்
என்ன ஆகுறது? அது ரொம்ப இது வந்து ஒரு இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது.
அப்படின்ட்டு
இது இது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம் தெரியுமா அது.
ம் ம் ஆனால் நைட்டு நான் நல்லா தூங்கிட்டு தானே சாப்பிட்டுட்டு இது செக் பண்ணி பார்த்தீங்களா இல்லையா? என்ன தட்டி விட்டு தட்டி விட்டல.
நான் தான் தூங்க பன்னெண்டு மணி ஆகிட்டேன் நைட்டு.
அதான் தட்டி இது பார்த்தீங்களா இல்லையா? எழுப்பி விட்டல.
தட்டியெல்லாம் நீ தான் நல்லா கரெக்டோட தூங்கிட்டு இருந்தி.
அதனால இன்னைக்கு மதியத்துக்கு இப்போ ஒன்றும் இல்லை, லெமன் சாதம் செ- செஞ்சுட்டு முட்டை ஆம்லெட் போட்டு சாப்பிடுவோம். வேற காய் ஒன்றும் இல்லை. சாப்பிட்டுட்டு நம்ம பெரிய வீட்டுக்கு போகலாம். வழக்கமாறு இங்க பாருங்க, எங்கள் வீட்டு வழக்கம் காமிக்கிறேன் மாமா, காமிக்கிறேன் பாருங்க. நம்ம வீட்டு வழக்கமாறு வந்து
ஆனால் இதுக்கு இதுக்கு நல்ல உழைப்பு இது அழகாக இருக்கணும்.
இதுக்கு நல்ல உழைப்பு தான். தேஞ்சிடுச்சு, அதனால கூட்டுறது கஷ்டமா இருக்கு, மண் வரமாட்டுது. ஆஹ் இது ம், ஈக்கி விளக்கமாறு என்கிட்ட இல்லை இப்போ. சரி அதான் அங்கே வீட்டுக்கு போயிட்டு ஈக்கி கிழிச்சிக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனேன். போக முடியல. சரி சமைச்சு சாப்பிட்டுட்டு அஹ் போவோம். இது வந்து நல்லா பால் காலையில் வாங்கின பால் காய்ச்சி டீ குடிச்சிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு அஹ் காலை இது வந்து காலையில் வாங்கின பால் நாங்கள் மைலோ போட்டு குடிச்சிட்டு மீதம் இருக்குது பால் கொஞ்சம். அப்புறம் தயிரை வருங்கண்ணாமா, இப்போ தான் நான் பார்த்தேன். பார்த்து தலை தலைன்னு சூப்பராக இருக்குது தயிர்.
வீடியோ வந்து கிளாரிட்டியாக இல்லாமல் அந்த லைட்டு வெளிச்சம் கிளாரிட்டி.
ஏன் ம் இந்த இருங்க, நல்லா கெட்டியான தயிர், பசு பசுந்தயிரா பசும்பால் தயிர். இல்லை இல்லை, சில பேருக்கு தெரியும் என்ன இதில் என்ன இருக்குன்னு. ஏன்னா நாங்கள் நம்ம பாக்கெட் பாலே சாப்பிட்டுட்டு பசும்பால் வந்து டீ போடுறதா இருக்கட்டும், ஒரு தயிர் எடுக்கிறதா இருக்கட்டும், அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குது. அதை அது சந்தோஷமா இருக்குது. நம்ம வீட்டில் தயிரெல்லாம் ஊற்றி சமைச்சு சாப்பிட்றது ஒரு சந்தோஷம் தானே. மாதிரி நல்லாயிருக்கு. அப்புறம் என்ன விஷயம்? அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் காலை டிஃபன் கதையை சொல்லவா வேண்டாமா? எங்களுக்கு காலை டிஃபன் இன்னைக்கு வந்துட்டு வீடு தேடி வந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு இன்னைக்கு எனக்கு வேலையே இல்லை. காலை இப்போதான் சமைக்கவே வந்திருக்கேன். அதனாலதான் இதெல்லாம் எடுத்து ஊற்றாம இருக்கேன். காலையில எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து அங்கே புல்லு மாமிங்க அறுத்து வச்சுருந்தாங்க. அதை எடுத்துக்கிட்டு அங்கே பெரிய வீட்டுக்கு மாட்டுக்கு கொண்டு போய் போட்டு வந்துடலான்ட்டு எடுத்துகிட்டு போனாங்க. அங்கே பக்கத்தில் அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்துட்டு நான் ஃபோன் பண்ணேன், அம்மா மாவு இல்லை, மாவு வாங்கிட்டு வாங்க, மாவு இல்லைன்னா எனக்கு ரெண்டு இட்லியும் ஒரு வடையும் வாங்கிட்டு வந்துருக்குன்னு சொன்னேன். அதை வந்துட்டு எங்கள் மருமக பொண்ணு காதில் வாங்கிட்டு எனக்கு பேக் பண்ணி இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி எல்லாம் சூப்பராக கொடுத்துட்டு இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நன்றி கல்பனா, காலை டிஃபன் கொடுத்ததுக்கு நன்றி. ரொம்ப சூப்பராக இருந்தது. காலையில் சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வீடியோ கிளம்புனேன். மதிய சமையலும் நமக்கு இன்றைக்கி சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ரொட்டீன் இப்படி தான் போணுச்சு. அந்த கம்பிக்கெல்லாம் அளக்க வர்றவங்கெல்லாம் அது ஒரு ஒரு கணக்கு போடுறாங்கல்ல, அது பேசுகிறதெல்லாம் மட்டும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு மணி ஒன்னே கால் ஆயிடுச்சு. அப்புறம் வேற என்ன செய்திகள்?
ஆனால் பாத்ரூம்னு சொல்கிறோம், பாத்ரூம்னு அதுக்கு எவ்வளோ கால்குலேஷன் போடுறாங்க, செலவா செலவு தான்.
செலவாகுது. ம் அளக்குறது அப்படி அளக்குறாங்க, செலவும் ரொம்ப வரும் போல.
ம்
அவங்க சொல்கிற பட்ஜெட்டு பதினஞ்சு ரூபா இப்போ வருது, ஆனால் அதோட எக்ஸ்ட்ரா அஞ்சு ரூபா வந்துடும். நம்ம ஜல்லி அந்த இது எல்லாம் வாங்கணும் பார்ப்போம். ஏன்னா தண்ணி பிரச்சனை நமக்கு இருக்கிறதுனால டேங்க் வச்சு தான் ஆகணும். இன்னொன்று
முதல்ல வந்து எதுக்கு என்ன பண்ணணும்னா வாஷிங் மிஷின் ட்ரெஸ்ஸுக்கு.
ட்ரெஸ்ஸு, அது இப்போ எனக்கு ஆஸ்பத்திரி நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம்னா ட்ரெஸ்ஸு துவைக்க போக கஷ்டமாக இருக்குது.
ம்
இப்போ எங்கள் அம்மாவும் வந்திருந்தாலும் வயசாயிடுச்சுல. இப்போ எங்கள் அம்மாவெல்லாம் வயல் வேலையே பார்த்து வளைய பழகிட்டாங்களா, வீட்டு வேலை பார்க்குறப்ப எனக்கே அது எங்கள் அம்மா பார்க்குறப்ப கஷ்டமாக தெரியுது. நான் சின்ன சின்ன வேலை பார்த்தாலே நம்ம கஷ்டமாக இருக்கா. இப்போ மிஷின்னா இவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டுடுவாங்க, எங்கள் அம்மா காய வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் முக்கியமாக இது பண்ணணும். அப்புறம் நமக்கு சளி பிரச்சனை இருக்கிறதுனால ஹீட்ரு தேவைப்படுது. இதெல்லாம் இது பண்ணி தான் இப்போ செலவோட செலவு சரி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தான் பாத்ரூமுக்கு நம்ம சர்வே பண்ணுறோம். அப்புறம் கேட் கேட்டு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா நம்ம செடியெல்லாம் வச்சுட்டோம், ஆடு இப்போவும் ஃபுல்லாக நட்டு இருந்தாலுமே எங்கள் நான் முன்ன நிறைய வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன், எங்கள் ஆத்தாங்கரையில் ஆடு கட்டவே மாட்டாங்க. ஆடு ஃபுல்லாக ஒத்துருக்கறனால நம்ம செடியெல்லாம் வாங்கி வச்சுருக்கோமா, அதெல்லாம் வந்து கடிச்சிருங்கிறதுனால கேட்டும் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போய் டெய்லி போகிற மாதிரியெல்லாம் இருக்கும், அப்புறம் தங்குற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம தோட்டம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதனால கேட்டையும் போட்டுடலான்ட்டு நாங்கள் இப்போ அவங்க அவங்கள்ட்ட நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு பட் நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே எவ்வளோ வர முடியுமோ செலவை கம்மி பண்ணி எவ்வளோ கம்மியாக பண்ண முடியுமோ அந்த மாதிரி தான் இப்போ இது பண்ணி கேட்டு போட சொல்லியிருக்கு. பார்ப்போம் எப்படின்னு. சாப்பாடு வெந்துருச்சு.
ஏன்னா இப்போ நமக்கு செலவுகள் நிறைய இருக்குது. அதனால நம்ம நாங்கள் ஒரு பட்ஜெட் போட்டு தான் இப்போ இது பண்ணுறோம். அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூ அவங்க முன்னாடிலேருந்து ஒரு ரெண்டு வருஷமாகவே வந்து கார் வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன கார் ஃபியூச்சரில் வாங்கணும், போகணும், வரணும்னு. அது இவங்களுக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா ஒரு நாற்பது வயசுக்குள்ளே நம்ம காரெல்லாம் வாங்கி ஓட்டி பண்ணாதானே நல்லா ஜாலியாக இருக்கும். அதுக்கு வயசாகி அதுக்கப்புறம் வாங்கி என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி அவங்க அதையே பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கும் போகிறதுனால நமக்கு காரு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா இப்போ போயிட்டெல்லாம் வர்றதுக்கு நம்ம ஒரு காரு எடுத்து வாடகைக்கு எடுத்து வர்ற மாதிரி இருக்குது. எங்கள் இப்போ திருத்துறைப்பூண்டிலேருந்து எங்கள் ஊருக்கு ஆயிரத்தி இரநூறுபா வாங்குறாங்க. நம்ம ஒரு ஒரு ட்ரிப்புக்கு நம்ம வந்து போயிட்டு வர்றதுக்கு ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்து நம்ம போயிட்டு வர்றோம். இன்னொன்று வந்து ரோடு கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால நம்ம எவ்வளவு தான் மெதுவாக போங்கன்னு சொன்னால் கூட ஒரு சில நேரம் அவங்க அந்த அளவுக்கு இது பண்ணுறது இல்லையா, கொஞ்சம் இதாகுது. அதனால நமக்கு காரும் தேவையாக இருக்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப தீவிரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. செகண்ட் ஹேண்டில் பார்த்தாங்க. அங்கே மாமா கிட்ட, சின்ன மாமா கிட்ட எல்லாம் சொல்லி பார்க்க சொல்லியிருந்தோம், ஒன்றும் அமையலை. ரொம்ப இங்கே எங்கள் இங்கே எங்கள் நம்மளை சுற்றி எங்கள் சுற்று வட்டாரங்களில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி நிறைய காரு பார்த்தாங்க, ஒன்றும் செட் ஆகலை. நீங்கள் நாங்கள் இன்னும் வீடியோவில் இது சொன்னதில்லை. அதனால எங்களுக்கு பட்ஜெட் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு லட்சங்கிற மாதிரி தான் பட்ஜெட்டு நாங்கள். ஏன்னா அதுக்கு மேலே ஏன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு அதிகமாக செலவாகும்னு நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதனால அவ்வளவுக்கு போகாமல் இதுவுமே இஎம்ஐயில் வர்ற மாதிரி வர்ற மாதிரி நாங்கள் அப்படி யோசிச்சிருக்கோம். அந்த மாதிரி ஏதாவது உங்கள் பக்கத்தில் உங்கள் ரிலேட்டிவ் யாரும் வச்சுருந்து நல்ல கண்டிஷனில் வண்டி கம்மியான விலையில இருந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லுங்கள். நம்ம என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ம் சாப்ப சோறு வந்துருச்சு, சோத்து வடிச்சிருவோம். சாப்பாடு வச்சு விட்டுட்டு கதை பேச ஆரம்பித்தோம், சோறு வந்துருச்சு. சாப்பாட்டை வச்சுட்டு இன்னைக்கு சூப்பராக
இப்போ என்ன அதுக்குள்ளே வந்துருச்சா? இப்போ தான் சாப்பாடு வச்சியா?
ஆ ஆ அப்புறம்
இப்போ பேசி முடிக்கிறதுல வந்துருச்சா? அதான் பதினஞ்சு வீடியோ வீடியோ தான் பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு.
ஏன் எவ்வளோ நேரம் ஆகும் சாப்பாடு இந்த அரிசி வேகிறதுக்கு? அஞ்சு நிமிஷம் தான். ஐயோ ரொம்ப சின்னது வடிக்கிறேன், பரவாயில்ல. அப்புறம் வந்து லெமன் சாதம் சும்மா சிம்பிளாக செஞ்சுட்டு ஒரு ஆம்லேட்டை போட்டு சாப்பிட்டுட்டு காலையில் கல்பனா கொடுத்து விட்ட சாம்பார் கொஞ்சம் மீதம் இருக்குது, வச்சு சாப்பிட வேண்டியதான். ஆமாம், டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி நாங்கள் மதியம் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு.
நாங்கள் எதுவுமே ஒரு எண்ணெயில் பொரிச்சது ஏதாவது ஒன்று வாயில் வச்சாதான் எங்களுக்கு சாப்பாடு இறங்கும்.
இல்லை இன்னும் கொஞ்சம் இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன் தான் அன்னைக்கு, அதை நைட்டுக்கு இதுலையாவது ஊற்றாமல் சரி பண்ணிக்குவோம். சூப்பராக லெமன் சாதம் பாருங்க. இவங்களுக்கு வந்து அந்த கடலப்பருப்பு நிறையா போட்டால் பிடிக்காது, பல்லில் மாட்டிக்கும், வயசாயிடுச்சுல அதனால் பல்லில் மாட்டிக்கும். அதனால கொஞ்சமாக தான் கடலப்பருப்பு போட்டு லெமன் சாதம். இது வந்து நாட்டுக்கோழி முட்டை ஆம்லேட்டு. இது வந்து டக்குன்னு ஆம்லேட்டை சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் சாப்பிட்றப்ப ஏதாவது ஒன்று தேவைப்படும். அதுக்காக ஒரு நாலு மிளகாய் வந்து நம்ம வீட்டில் போட்ட மோர் மிளகாய் பொரித்தேன். இது காலையில் அங்கே எங்கள் மருமக கொடுத்து விட்ட சாம்பார் கொஞ்சம் மீதம் இருந்தது. அது
அது வந்து டிஃபன் சாம்பார்.
டிஃபன் சாம்பார் இல்லை, காயெல்லாம் போட்டு தான் வச்சுருக்காங்க.
ம் ம்
நல்லா இருந்துச்சு, காலையிலே நல்லா இருந்துச்சு. அதில் கொஞ்சம் மீதம் இருக்கா, அதையும் வச்சு சாப்பிட போகிறோம் நாங்கள். இது என் ஆம்லெட்டு, மோர் மிளகா, எச்சி வருதுமா. லெமன் சாதம்லாம் நம்ம கடையில எல்லாம் சாப்பிட சொன்னால் சாப்பிட பிடிக்காது, எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன். அப்போ வீட்டில் செய்கிறப்பேன் நல்லாயிருக்கு. ஒரு லெமன் தான் போட்டேன், அந்த புளிப்பு சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் ஆயில் அதிகங்கிறது தெரியுது.
ம் ம் இன்னைக்கு அதிகம்தான்.
ம்
ம் நல்லா மிளகாயம்மா. ம் இந்த மாதிரி அப்படி பண்ணி
ம் ம்
ம் இது உள்ளே அப்படி வச்சுட்டு மிளகாயையும் முட்டையும் வச்சு அப்படியே பண்ணி ம் நல்லாயிருக்கும். வாங்க நீங்கள் சாப்பிட்லாம்.
சரி, ஓகே.
ம் ஆமாம், சாப்பிட்டுட்டு மணி ரெண்டாயிடுச்சு.
இந்த வீடியோ இதோட முடியுது.
சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் பெரிய வீட்டுக்கு போகிறோம். நான் பெரிய வீட்டுக்கு போய் ரொம்ப நாளாக ஆகுது. நம்ம அந்த வீடியோ வந்து பெரிய பெரிய வீட்டுக்கு போகிற வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.